நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு தரமான கைக்கறவை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு என்கரேஜ் கொடுங்க. நம்ம வந்து தினசரி வந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணுறோங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. கைக்கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து 7 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க ஒரு நாளைக்கு. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடு தாங்க. நல்லபடியாக பராமரித்து செனை மேலே விற்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான ரேட்டுக்கு விற்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 33,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. 6 பல் மாடுங்க, கைக்கறை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா 7 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. விலை வந்து 33,500 ரூபா வந்து சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்கிறதாக தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.